Hi friends, welcome to Sirpika kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சிற்பிகா மில்லட்ஸில் இப்போ ரவைலாம் ரவை வந்து ரவை வெரைட்டிஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசியில் பண்ண ரவை. ஸோ இதை வச்சு நான் ஒரு
இப்போ நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம கடலப்பருப்பு கடலப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். பெருங்காயம், இப்போ பச்சை மிளகாய், அப்புறம் வெங்காயம். இப்போ நம்ம தக்காளியை போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் எந்த கப்பில் அளந்து ரவையை எடுத்தீங்களோ அந்த கப்பில் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிடுங்க. மூணு கப்பு தண்ணி ஊற்றிடுங்க. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். நம்ம லைட்டாக மஞ்சத்தூள். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நீங்கள் சால்ட்டு காரெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா தண்ணி கொதிக்குது. நம்ம ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலருவோம். நல்லா ஜென்டிலாக கலரி விடுவோம். நல்லா நல்லா திக்காக வரைக்கும் கலருங்க. நல்லா இந்த மாதிரி திக்காக நல்லா கலரினே இருங்க. விட்டிங்கன்னா அடி பிடிச்சிடும். ஸோ நல்லா கலரி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு உப்புமா ரெடி ஆகிடும். நீங்கள் நல்லா கொஞ்சம் ஸ்லோவாக நல்லா குக் பண்ணணும். தண்ணி கொஞ்சம் வேகலைன்னா கூட நீங்கள் கொஞ்சம் தண்ணி லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா லைட்டாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்லோவாக ஃபயர் வச்சு கொஞ்சம் நல்லா குக் பண்ணுங்கள். இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு. நம்ம உப்புமாவை இறக்கிடலாம். இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு லெமன் ஜூஸ் விட்டு இறக்கிக்கலாம். நம்ம இப்போ கொஞ்சோண்டு லெமன் ஜூஸ் விட்டுக்கலாம். சும்மா லைட்டாக விடுங்க, ரொம்ப விடாதீங்க. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான மாப்பிள்ளை சம்பா உப்புமா, ரவா உப்புமா ரெடி ஆகிடுச்சு. ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப்.